குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். மே மாதம் 1ஆம் தேதி மாலை 4 மணி முதல். பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். 9342968278 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.
Taste Daily. Taste the Daily.
Dhanusu ஐயா, தனுசு ராசிக்காரர்களுக்கு 5லிருந்து 6ல் போகிறார். 6ல் போனால் என்னத்தோ ஏதாவது கொடுத்துருவாரோ, பெரிய பிரச்சனைகள் எதனா வந்துருமோ? இல்லவே இல்லை. இவ்வளோ நாள் ராசியிலிருந்து பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ 6ல் அவர் குரு இருக்க போகன்ற அந்த ஒரு வருஷ காலமும் 3ல் சனி இருக்க போகிறார். எதாக இருந்தாலும் 3ல் இருக்கிற சனி வந்து ஒரு பாதுகாப்பு கவசம். இப்போ தான் ஏழரை சனி முடிஞ்சு கஷ்டப்பட்டேன், மறுபடியுமா கஷ்டப்பட போகிறீங்க? வாழ்நாள் முழுக்க ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க முடியுமா என்ன? வாழ்க்கை என்பது ஒரு சக்கரம். மேலே இருக்கிறது கீழே போகும், கீழே இருக்கிறது மேலே போகும். கஷ்டப்படுறவன் நல்லா இருப்பான், நல்லா இருக்கிறவன் கஷ்டப்படுவான். இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இப்போ நல்லா இருக்கிற சர்க்கிளுக்குள்ளே வந்திருக்கிறீங்க. ஆனால் கண்டிப்பாக 6ஆம் இடத்து குரு கெடுபலன்களை செய்யாது. சுபருடைய வீட்டில் இருக்கிறார். சரி, என்ன செய்யும்? கடன் வாங்க வைக்கும். கடன் வாங்க வைக்கிறது தப்பு இல்லையா? கடன் வாங்காமல் வீடு வாங்க முடியுமா? வாழ்க்கையே இப்போ கடனில் தானே ஓடிக்கிட்டு இருக்கு. 10 வருட கடன், 20 வருட கடன். வேலைக்கு போன உடனே என்ன பண்ணுறோம்? ஒரு ஹவுசிங் லோன் போடுறோம். சொந்த வீடு வாங்கினோம்ல, கடன் வாங்கி தானே சொந்த வீடு வாங்குகிறோம். நல்ல கடன்கள் அமையக்கூடிய அற்புதமான குரு பெயர்ச்சியாக 6ஆம் இடத்து குரு பெயர்ச்சி இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. நல்ல வாகனம், நல்ல வீடு. சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்கார்றார் இல்லையா? நல்ல பெண், அதாவது ஒரு கடன் வாங்கி கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்பு. கடன் வாங்கி கல்யாணம் பண்ண மனைவி வந்தாங்க, ரெட்டிப்பு வருமானம் வந்துருச்சு. மனைவியோட சம்பளம் அப்படியே கடனுக்கு போய்கிட்டு இருக்கு, என்னோட சம்பளம் அப்படியே சேவிங்ஸில் வந்துக்கிட்டு இருக்கு, வாழ்க்கையில் இது வந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே ரெண்டு பேரும் சேர்ந்து நமக்காகத்தானே, ரெண்டு பேரும் சேர்ந்து தானே கஷ்டப்படணும். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கஷ்டப்பட்டு குழந்தையை பெற்றுக்கொள்கிறோம், அதன் மூலமாக அவர்களை வளர்க்கிறோம். இந்த மாதிரியான குடும்ப ஒற்றுமைகள், நன்மைக்காக கஷ்டப்படுவது, நல்லதுக்காக செலவுகள் வருவது, நல்லதுக்காக கடன் வருவது போன்ற அற்புதமான அமைப்புகள் நடக்கக்கூடிய ஒரு சுப குரு பெயர்ச்சியாகவே இந்த 2024 குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். சமீபத்தில் தான் ஏழரை சனியில் போட்டு போட்டு பின்னி எடுத்துருச்சு. 2019, 20, 21, குறிப்பாக 2018, 19, 20, 21 இந்த 4 வருஷமாக அப்படியே தனுசு ராசிக்காரர்கள் நன்றாக இல்லை. அந்த தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இப்போது ஸ்டாண்டர்ட் என்று சொல்லப்படக்கூடிய, நான் இன்னும் ஒரு வார்த்தையை கூட சொல்லுவேன், தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போது வளர்பிறை காலம். இந்த வளர்பிறை காலம் கீழெல்லாம் வராது. அமாவாசை ஆகிறதுக்கு இன்னும் ரொம்ப நாள் இருக்குது, இன்னும் பௌர்ணமியே வரல. பௌர்ணமி வந்ததுக்கப்புறம் தானே அப்படியே தேயிறது, அப்புறம் அமாவாசை வர்றது. ஆகவே இன்னும் சில ஒரு 5 அல்லது 6 அல்லது 10 வருடங்களுக்காவது கோட்சார நிலைமைகளில் உயர்நிலை தன்மைகள் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல மாற்றத்தை தான் இப்போதைக்கு நீங்கள் பார்க்க போகிறீங்க. நல்ல வேலை கிடைக்கும். இந்த நல்ல வேலை கிடைக்கும்னாலே போருமே, ஜீவன அமைப்புகள் வலுவாக இருக்கிறது. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய, 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு 10ஆம் இடத்தை வலுத்து பார்ப்பார், 12ஆம் இடத்தை வலுத்து பார்ப்பார், 2ஆ பார்ப்பார். 10, 12 2ஆம் இடங்கள் என்றது என்ன? தொழில், வேலை, வியாபாரம் போன்ற அமைப்புகள் நன்றாக இருக்கும். ஒரு ஏற்றுமதி இறக்குமதி நல்லா இருக்கும். இயக்கும் தொழிலை செய்பவர்கள், ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள் அனைவருக்குமே நல்லா இருக்க போகிறீங்க. குறிப்பாக இந்த ஃபுட்டு டெலிவரி பாய்ஸ், டூ வீலரை வச்சு சம்பாதிக்கிறீங்கல்ல, அவங்க எல்லாருமே நல்லா இருக்க போகிறீங்க. ஒரு ஓடிக்கிட்டே கார் வச்சுருக்கிறீங்க, ஒரு ஆட்டோ வச்சுருக்கிறீங்க, இது வரைக்கும் சவாரியே கிடைக்கல, என்ன தான் பண்ணுறது, 1000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், 500 ரூபாய் ஒரு கடைக்கு போயிடுது. 6 மணி ஆனோன்னு ஒரு கடை ஓப்பன் டபால்னு ஒரு டூ வீலராக நிற்கிது பாருங்கள், அந்த கடைக்கு 500 ரூபா போயிடுது. மிச்சம் 500 ரூபா வந்து அப்படியே வண்டிக்கு செலவாகவே போயிடுது. கடைசியில் குடும்பத்துக்கு எதுவும் கொடுக்கவே முடியல. இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே சேமிக்கும் அமைப்புக்கு ஏற்ப ஓரளவுக்கு நல்ல விதமான அமைப்புகள், கொஞ்சம் வருமானம்லாம் வரப்போகுது. ஆகவே வருமானத்தை சிக்கனமாக எடுத்து வைத்து அதற்கான ஒரு செலவுகள், அதற்கான ஒரு இதை வச்சு நல்ல விதமாக பார்த்துக்கொள்ள நிலைமையில தான் அந்த குரு பெயர்ச்சி அமைகிறது. ஆகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் இல்லாத வண்ணம் தொழில் மேன்மை, செலவானாலும் அதற்கேற்ற வருமானம், குடும்ப நிம்மதி, குடும்பம் அமையக்கூடிய சூழல், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய அமைப்பு, ஏற்கனவே கல்யாணம் ஆகி பிரிஞ்சிருக்கிறவங்களுக்கு குடும்பம் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு, கோர்ட்டு கேஸுன்னு போயிருக்கிறவங்க பிரிஞ்சிடலாமான்னு நினைக்கிறவங்களுக்கு கூட சுமூகமான தீர்வுகள், முதல் திருமணம் தோற்று போய் ரெண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல திருமணம்னு வாழ்க்கையில் காசு பணத்தோட நிம்மதிகள் கிடைக்கக்கூடிய நல்ல குரு பெயர்ச்சி இந்த 2024 குரு பெயர்ச்சி.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.
Taste Daily. Taste the Daily.
குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். நாள் மே மாதம் 1ஆம் தேதி மாலை 4 மணி முதல். பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். மேலும் விவரங்கள் அறிய வீடியோவில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.